தமிழ் சினிமாவோட உச்ச நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே அது தளபதி தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலைமையில தளபதியோட கோட் படம் இப்போ ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். பொதுவா ஒவ்வொரு நேரத்திலயுமே ஒரு நடிகர் மிகப்பெரிய உச்ச நட்சத்திரமா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு புகழ் மட்டும்தான் இருக்கும், வசூல்ல சாதிக்க முடியாம திணறுவாங்க. சோ ஒரு சில நடிகர்கள் மட்டும்தான் ப்ரொடியூசரையும் சரி ரசிகர்களையும் சரி ஒரே நேரத்துல கவருவாங்க. அந்த வகையில தளபதி இப்போ தமிழ் சினிமால உச்ச நட்சத்திரமா இருக்காரு. இன்னும் ஒரே படத்தோட சினிமாவை விட்டு தளபதி வெளியேற போறாரு. சோ இது வந்து தளபதி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கவலையை கொடுத்திருக்கு. இது வந்து ஒரு பக்கம் இருக்க, ஒவ்வொரு படத்துக்குமே தளபதி அவர் ஒரு வசூல் சக்கரவர்த்தி அப்படிங்கறத நிரூபிச்சுக்கிட்டு இருக்காரு. தளபதியோட ஒரு சில படங்கள் விமர்சனம் ரீதியா சறுக்குனாலுமே வசூல்ல எந்த குறையுமே இருக்காது. அப்படி தமிழ்நாடு பாக்ஸ் ஆபீஸ்ல மட்டும் 100 கோடி அடிச்ச படங்களோட எண்ணிக்கையில தளபதி தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காரு. அதாவது தளபதியோட 8 படங்கள் தமிழ்நாட்டுல மட்டுமே 100 கோடி ரூபாய் வசூல தொட்டிருக்கு. ரஜினியோட 3 படங்களும் அஜித்தோட 2 படங்களும் தமிழ்நாட்டுல 100 கோடி வசூல தொட்டிருக்கு. இதை விட இன்னொரு பெரிய சம்பவத்தை இப்ப தளபதி பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல மட்டுமே 200 கோடி ரூபாய் வசூல் செஞ்ச படங்கள்ல தளபதியோட 2 படங்கள் இருக்கு. இது வரைக்குமே ஒட்டுமொத்தமா 3 படங்கள் மட்டும்தான் 200 கோடி ரூபாய் வசூல தமிழ்நாட்டுல தொட்டிருக்கு. 1 பொன்னியின் செல்வன், 2 லியோ, 3 கோட். இந்த 3 படங்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டுல மட்டும் 200 கோடி ரூபாய் வசூல தொட்டிருக்கு. சோ இந்த 3 படங்கள்ல தளபதியோட 2 படங்கள் இருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சம்பவம் தான். மத்த எந்த நடிகர்களோட படங்களுமே தமிழ்நாட்டுல 200 கோடி ரூபாய் வசூல தொட்டதா சரித்திரம் இல்ல. ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.